வணக்கம். செல்வகுமாரின் மாலை 6 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 2 மாலை 6 மணி ஆய்வறிக்கை. இந்த அறிக்கை பதிவு செய்யப்படுவதற்கான காரணம், கடும் வெயிலிலே அறிவிக்கப்பட்ட மழை வருமா என்கின்ற சந்தேக பார்வையில் பார்த்து கொண்டிருக்கூடிய விவசாயிகளுக்கு அறிவிக்கப்பட்ட இடத்திலே மழை பொழிவு தொடங்கிவிட்டது என்கின்ற அறிவிப்புடன் உங்களுக்கு நம்பிக்கையும் ஏற்படுத்துவதற்கான ஆய்வறிக்கை. தற்பொழுது திருவள்ளூர் மாவட்டம் தடா ஆரம்பாக்கம் பகுதியில் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கிறது. மற்றும் அந்த மழைப்பொழிவு அப்படியே கும்மிடிப்பூண்டிக்கும் பழவேற்காட்டுக்கும் வட கிழக்கே பொழிந்து கொண்டிருக்கிறது இடிமின்னலுடன். சென்னை மாநகரத்திற்கு கூட மழைப்பொழிவு வந்தது. வட சென்னையில் ஒரு சில இடங்கள்ல மழைப்பொழிவை கொடுத்தது. மாதவரம் பகுதியில் கூட இன்றைக்கு மாலையில் மழைப்பொழிவு கொடுத்தது. இப்பொழுது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தொடங்கி இருக்கு ஆங்காங்கே மழை. இந்த மழை திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் வந்து கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர், சேத்துப்பட்டு போன்ற பகுதிகளுக்கு இன்றைக்கு இரவு வந்து கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை அதிகாலைக்குள் இன்னும் கொஞ்சம் கூடுதல் இடங்களில் நள்ளிரவுக்குள் கொஞ்சம் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகளில், வடகடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்று நவம்பர் 2. இன்று நாம் எதிர்பார்க்கப்பட்ட இடத்துல மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. ஒதுக்கி ஒதுக்கி தொடங்கி இருக்கு. ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் மறுநாள் பொழியும், வரக்கூடிய நாட்கள் பொழியும். என்ன சொன்னோம்? ஆந்திர எல்லையோரத்தில் இன்றைக்கு, நாளை கர்நாடக எல்லையோரத்திலையும் தொடங்கும். நாளை தொடங்கக்கூடிய ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் உள் பகுதிகளில் பொழிந்து அப்படியே டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் நாளை நவம்பர் 3ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை இரவிலே வந்து கொடுக்கும். கடும் வெயில் வாட்டுகிறது என்று நீங்கள் மனவேதனைப்பட்டுக் கொண்டிருப்பீர்கள். வெயிலுக்கு காரணமும் ஏற்கனவே சொல்லிவிட்டேன்.
கடலில் உருவாகி இருக்கக்கூடிய நிகழ்வு சுற்றுவட்டார காற்றை ஈர்க்க தொடங்கும் பொழுது, ஈர்க்கும் பொழுது நிலநடுக்கோட்டிலே கடல் நீராவியை வழிநடத்தும் MJO அமைப்பு இல்லை. கடல் நீராவியை கட்டுப்படுத்தி வேறு பக்கம் திசை மாற்றி வைத்திருக்கிறது இந்தோனேஷியா பக்கம். அப்போ உருவாகி இருக்கக்கூடிய நிகழ்விற்கு காற்று வட இந்திய குளிரலை மற்றும் அரபிக்கடல் வழியாக வரக்கூடிய குளிரலை தவிர வேற காற்று இல்லை. இதனால அரபிக்கடல் வழியாக வரக்கூடிய உயரழுத்த காற்றும் இமயமலையிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் பகலிலே வெப்பமடைந்து மேலடுக்கிலே கைபேசி அழைப்பு வந்த காரணத்தினாலே தொடர முடியவில்லை. இருந்தாலும் எதில் விட்டேன், எதில் தொடரப்போகிறேன்னு தெரியவில்லை. இருந்தாலும் முதலிலிருந்தே வருவேன். அதாவது வடமேற்கு வெப்ப நீராவி இரவிலே, அதாவது வடமேற்கிலிருந்து வரக்கூடிய இமயமலை குளிர்காற்று இரவிலே அப்படியே குளிராகவே வரும். காரணம் சூரியன் இல்லாத காரணத்தினாலே குளிராகவே வந்து பனிப்பொழிவையும் குளிரையும் கொடுக்கும் இரவிலே அதிகாலை வரை. பொழுது விடிந்ததும் என்னாகும்னா அங்கே வரக்கூடிய வழியில அந்த குளிர் நீராவி வரக்கூடிய வழியில கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பமடைந்து குளிர் நீராவியில் இருக்கக்கூடிய நீர் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வரக்கூடிய வழியிலேயே மூன்று அடுக்காக மேலடுக்கு, இடையடுக்கு, கீழடுக்கு என்று கீழடுக்கிலே அனல் காற்றை கொடுக்கும், மேலடுக்கிலே வெப்ப நீராவி வரும். அது மேற்கிலிருந்து வரக்கூடிய, படத்தில் காட்டியுள்ளவாறு மேற்கிலிருந்து வரக்கூடிய அந்த குளிர்விக்கும் காற்று, அது என்ன காற்றுனா உயரழுத்த காற்று. இப்போ இன்றைய தேதியில உயரழுத்தம் இருக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு அரபிக்கடலிருந்து குளிர்ந்த காற்று வரும். ஆகவே வங்கக்கடல் ஓரத்திலையும் குளிர்ந்த காற்று கிடைக்கும். ஆகவே இந்த காற்று ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு குணாதிசயம் கொண்டது. எப்படியோ வரக்கூடிய வெப்ப நீராவியை குளிர்விக்க சாதக அமைப்பு ஏற்படுத்தி மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைய மதிப்பொழிவு இந்த பதிவு செய்து கொண்டிருக்கப்படுது சேத்துப்பட்டுக்கு வந்துவிட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டுக்கு காற்று வீச தொடங்கி இருக்கிறது. மழைப்பொழிவு பின்னாடியே வரும் இடி மின்னலுடன். இப்படியே வந்தவாசி, அப்படியே உத்தரமேரூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை கர்நாடக எல்லையோரம், பிறகு நாளைய மறுதினம் 4ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு வந்துடும். மாலை தொடங்கும், இரவு நள்ளிரவு அதிகாலை வரை ஆங்காங்கே மழை நீடிக்கும். சில நாட்கள் அதிகாலை 4-5 மணி கூட மழைப்பொழிவு கடலோரம் வந்து கொடுக்கும். இப்படித்தான் இருக்கும். சரி, 5ஆம் தேதி காற்று சுழற்சி வளிமண்டலத்தில் தற்பொழுது தமிழ்நாட்டு கரையில் இருக்கிற காரணத்தினால்தான் நேரடியாக மியான்மருக்கு போக வேண்டிய காற்று தமிழ்நாடு வந்து திரும்புகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மியான்மர் கரையோரம் தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு. இப்ப கைபேசி அழைப்பு கூட இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தில் ஏதோ தாழ்வு பகுதி உருவாகி இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே, அது எங்கே வருமா என்று கேள்வி எல்லாம் நிறைய வந்தது. நாம் அதை அறிக்கையில சொல்லியிருக்கிறோம். மியான்மர் கரையோரம் இருக்கு, வங்கதேசத்துக்கு போக போகுது, போயிட்டு செயலிழந்து திரும்பி தெற்கு மத்திய வங்கக்கடலுக்கு வரும்னு சொல்லியிருக்கோம்.
ஆக அந்த நிகழ்விற்கு காற்று போகுது. அந்த காற்றுக்கு நேரடியாக இமயமலையிலிருந்து கொல்கத்தா வழியா போகலாம். போகாமல் இங்கே வருவதற்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி. இந்த வளிமண்டல சுழற்சி தீவிரமடைந்து ஒரு கீழடுக்கு சுழற்சியாக மாறி வரக்கூடிய 5ஆம் தேதி தமிழ்நாட்டின் தென்கடலோரத்தை ஒட்டி, அதாவது மன்னார் வளைகுடா, தென் மாவட்டங்கள் மற்றும் இலங்கை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியிலிருந்து அரபிக்கடல் நோக்கி தென் மாவட்டங்கள் வழி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால 5ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்க தொடங்கும். அப்ப குளிர்விக்கும் அமைப்பு அனைத்து மாவட்டங்களுக்கும் சாதகம் ஏற்படும். வெப்பமடைந்த காற்று மதியமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை 5ஆம் தேதியிலிருந்து தொடுக்கும். 5, 6, 7, 8 மழைப்பொழிவு எல்லா மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கூடுதல் மழைப்பொழிவை வரக்கூடிய 5, 6, 7, 8 தேதிகளில் கொடுக்கும். வடகடலோரமும் டெல்டாவிற்கும் இருந்தாலும் இப்பொழுது தொடங்கக்கூடிய தொடக்கம் தான் வடகடலோரம் டெல்டாவாக இருக்கும். அதற்கு பிறகு வளிமண்டல சுழற்சி அரபிக்கடல் நோக்கி பயணிக்கிற காரணத்தினாலே தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, அரபிக்கடலோர கேரளா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களில் இருக்கும். 5ஆம் தேதிக்கு மேல ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களிலே மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, வங்கக்கடலோரம் எப்பதான் மழை, இந்த வெயில் குறைவது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நிகழ்வு இப்போ மியான்மர் கரையோரத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு தான் வங்கதேசம் போயிட்டு கொல்கட்டா வரைக்கும் மேற்கு வங்கம் போயிட்டு செயலிழந்து திரும்பி வந்து அது இருக்கக்கூடிய இங்கே வர அந்தமான் பகுதிக்கு வரக்கூடிய ஒரு காற்று சுழற்சியோட இணைந்து கொண்டு மேற்கு நோக்கி ஒரு தாழ்வு பகுதியாகி வரும். 6ஆம் தேதிக்கு மேல 7ஆம் தேதிக்கு மேல இது அரபிக்கடல் போனதுக்கு அப்புறம் 8, 9, 10 தேதிகளிலே அது உருவாகும். 15ஆம் தேதி வரை முதல் நிகழ்வு உருவாகக்கூடிய நிகழ்வு தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கடலோரம் முதல் உள்ளே வரை ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையலாம். குறைந்தபட்சம் ஒரு வெல் மார்க் லோ பிரஷர் வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. குறைந்தபட்சம் அதற்கு கீழே போனால் ஒரு தாழ்வு பகுதியாவது கரை கடக்கும் கண்டிப்பா. அதற்கு எம்ஜிஓ அமைப்பு கூட தேவையில்லை. காரணம் என்னன்னா, கடலோட பதிந்து விட்டால், கடலோட இணைந்து விட்டால் கடல் நீராவியை கொண்டு வந்து கரையேற்றி குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவி கிடைத்தால் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்குள் எம்ஜிஓ வந்தால் பரவாயில்லை. அதாவது நிகழ்வு இந்தோனேஷியா பகுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வு அங்கேயே இருந்து கொண்டிருக்க வரவில்லை. அங்கிருக்கக்கூடிய எம்ஜிஓ அமைப்பு கண்டிப்பாக 15ஆம் தேதிக்கு மேல் வந்தடையும். இந்த மாத 15ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாத இறுதி வரை எம்ஜிஎம் அமைப்பு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் அரபிக்கடலுக்கு தெற்கே வங்கக்கடலுக்கு தெற்கேயுமாக இருந்து கொண்டிருக்கும். ஆக மழைப்பொழிவுக்கு ஏதும் பஞ்சம் இருக்காது. மழையில் இடையில ஏற்பட்டிருக்கூடிய காற்றோட திசையில் மாறுபட்டிருக்க காரணத்தினால்தான் மழை இல்லாமல் இடிமழை, அதாவது பரவலான மழை இல்லாமல் பகலிலே வெயிலை அனலையும் கொடுத்து இரவிலே பனிப்பொழிவை கொடுத்து குளிரை கொடுத்து மாலை இரவிலே இடிமழை பொழிவை கொடுக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எல்லாம் மாறும்.
அதுவும் 6ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் வெயிலுக்கு 5ஆம் தேதிக்கு மேல் வெயிலுக்கு பின் இடிமழை பொழிவை கொடுக்கும். பிறகு காற்று சுழற்சி மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். பிறகு நிகழ்வு வந்தடைந்துவிடும். இந்த மாதம் இரண்டாவது வாரம் மூன்றாவது வாரம் நல்ல மழை. இந்த மாத இறுதி 15 நாள் இரண்டாவது அடுத்த நிகழ்வு, அதாவது 19ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாத டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரை 2 நிகழ்வு இருக்கிறது. 3ஆம் தேதி 4ஆம் தேதி வரைக்கும். அதுல அந்த நிகழ்விற்கெல்லாம் எம்ஜிஓ அமைப்பு வந்துவிடும், நிறைய மழைப்பொழிவை தந்துவிடும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். நிறைய பேர் அனலையும் வெயிலையும் பார்த்து கைபேசி அழைப்புகள் நிறைய செய்து கொண்டே இருக்கிறீர்கள். எவ்வளவு நம்பிக்கை கொடுத்தாலும், இத்தனை ஆதாரங்களை கொடுத்தாலும், இத்தனை வரைபடங்களை உங்களுக்கு வழங்கினாலும், காரணங்களை விளக்கினாலும் நம்பிக்கை இல்லாமல் சந்தேக பார்வையுடனே இருக்கிறீர்கள். அதற்குத்தான் இந்த அறிக்கையை வழங்கியிருக்கிறேன். தொடங்கிவிட்டது எதிர்பார்த்த மழை வடகடலோரம், ஆந்திர எல்லையோரம். ஆக இன்றைக்கு எதிர்பார்த்த இடம் அதுதான். அப்ப நாளை எங்கே எதிர்பார்த்தோமோ அங்கே இருக்கும் என்ற நம்பிக்கை வேண்டும். ஆக நம்பிக்கை வைத்திருங்கள், நல்லது நடக்கும் கண்டிப்பாக. உங்களை கெடுத்துக் கொள்ளாதீர். கவலைப்பட்டு உங்களையும் கெடுத்து குடும்பத்தாரிடமும் கெடுத்து அனைவரையும் குழப்பி மனவேதனைப்பட அவசியமில்லை. வெயிலுக்கு காரணம் கூறிவிட்டேன், வெயிலுக்கு காரணம் கூறிவிட்டேன். அடுத்தது மழைக்கு காரணமும் கூறிவிட்டேன். மழை வரும், வரும், நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அறிவித்தபடிதான் வரும். ஒதுக்கி ஒதுக்கி வெப்பச்சலன இடிமழை வெயிலுக்கு பின் என்பதையும், அடுத்ததாக காற்று சுழற்சி மழைப்பொழிவு தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வெயிலுக்கு பின் தான் அவ்வப்பொழுது மதிய மாலை இரவிலே கொடுக்கும் என்பதையும், அதனைத் தொடர்ந்து கிழக்கிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு வலுப்பெறும் என்பதையும், கிழக்கிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு வலுப்பெற்று அடுத்தடுத்த நிகழ்வுகளால் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும் உறுதிபட தெரிவிக்கிறேன். நம்பிக்கையுடன் இருங்கள். இதற்கு மேல் குழம்பாதீர்கள். இதற்கு மேல் உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டவும் உங்கள் மீது கவலை கொள்ளவும் யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதையும் நினைவுபடுத்தி நம்பிக்கையுடன் இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.